வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ சரஸ்வதி திருமண தகவல் மையம், எஸ். குமரேசன். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி மூணு பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு. இந்து குலாளர் மற்றும் அனைத்து வரன்களுக்கும் திருமண பதிவு நேரடியாக பதிவு செய்யப்படுகிறது. எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம். திருமண அமைப்பாளர் எஸ். குமரேசன், ஜாப்ராப்பேட்டை, முதல் தெரு, போஸ்ட் வில்லேஜ், ஜாப்ராப்பேட்டை ஜாப்ராப்பேட்டை வேலூர் மாவட்டம், காட்பாடி தாலுக்கா எல்லாம் இருக்குது நம்ம ஜாப்ராப்பேட்டை. நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ சரஸ்வதி திருமண தகவல் மையத்தின் மூலம் யூடியூப் சேனல் பதிவு செய்யப்படுகிறது. உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, நீங்கள் கொடுக்குற பொறுப்பெல்லாம் வந்து யூடியூப் மூலிமா விரும்பினால் உங்கள் நீங்கள் வந்து மனசில் நம்ம விரும்பி நம்ம வந்து யூடியூப்பில் அனுப்பலான்னா அனுப்பலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா எங்ககிட்ட பதிவு பண்ணிங்கனாக்கா எங்கள் திருமண தகவல் மையத்தின் மூலிமா குரூப்புங்க இருக்குது. அந்த குரூப் வந்து எல்லா மாவட்டம் வாரியாக, எல்லா தொகுதி வாரியாக, எல்லா இடத்துலையுமே நடக்கும். நம்ம தமிழ்நாடு வந்து கர்நாடகா, இந்த இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து அது போல் நடக்கும். எல்லா இனத்துலையுமே கூட நடக்கும். ஆனால் கூடுமான வரைக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஜாதகம், நம்மளுடைய ஃபோட்டோ, பயோடேட்டா, நீங்கள் கொடுக்குற நகலுங்கள்லாம் வந்து அந்தந்த திருமண அமைப்பாளர்கள் எடுத்து நடத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த அந்த திருமண அமைப்பாளர்கிட்ட எல்லார்கிட்டையுமே வந்து செல்ஃபோன் ஆயிடுச்சு. இப்போ அந்த செல்ஃபோன் மூலிமா எல்லாருக்குமே வந்து போய் சேர்ற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். ஏற்பாடு பண்ணணும்னு முடிவு எடுத்து நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். அது மூலிமா நீங்களும் பயன்பெறலாம், மற்றவங்களுக்கும் பயன்பெற பயன்படுற அளவுக்கு நீங்களும் உதவி செய்யலாம். தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டுங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து இது மாதிரி தகவல் சொல்லலாம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து முழு சைஸ் ஃபோட்டோ தேவைப்படும். குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ஃபோட்டோ கொடுத்துருங்க. பயோடேட்டா வந்து ரெண்டு பயோடேட்டா ஆச்சுங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் ஜெராக்ஸ் ஒரு ரெண்டு கொடுத்துருங்க. அது வந்து எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்ற ஒரு முழு விலாசத்துக்காக நாங்கள் அது வாங்குகிறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்களுடைய பயோடேட்டா அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி அந்த பயோடேட்டாவுக்கு இணைச்சி நாங்கள் இது முழு இது வந்து நாங்கள் வெளியிட்டுருவோம். உங்கள் ஃபோன் நம்பர், செல் நம்பர்லாம் அதிலே வந்துடும். உங்களுடைய தேவை என்ன, என்ன எதிர்பார்ப்பு, மொத்த டீட்டெயிலுமே அதிலே கொடுத்துருங்க. உங்களுக்கு பொருந்தும் ராசி, நட்சத்திரம் எது நாங்கள் வந்து கேட்கக்கூடாது, அவங்களும் கேட்கக்கூடாது. ஈஸியாக அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எடுத்து பண்ணலாம். அந்த மாதிரி கொடுங்க.
அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா சீக்கிரமாக முடியறது நல்லாயிருக்கும். அதனால் வந்து திருமணம் நம்ம வந்து பப்ளிக்காக நம்ம எல்லாருக்கிட்டையும் நாங்கள் வெளியிடுறதுனால திருமண அமைப்பாளர்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வரன் வந்து செட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வரன் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோனு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க இல்லை எதனா பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் போய்ட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்ககிட்ட பேசி நேரடியாக வந்து முடிஞ்சால் எங்களுக்கு தகவல் மட்டும் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் நேராக போய்ட்டு கூட பார்க்கலாம், விசாரிக்கலாம். நீங்கள் வந்து அவர் சொல்கிறது என்னன்றது நீங்களும் பார்க்கலாம், விசாரிச்சுட்டு முடிவு எடுக்கலாம். அந்த மாதிரி அடுத்து ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு கல்யாணம், அந்த மாதிரி எதனா ஏற்பாடு நடக்குதுன்னு சொன்னாவே எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். அடுத்து வந்து கட்டாயம் கட்டணம் இல்லை, நம்மக்கிட்ட வந்து பதிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு பதிவு பண்ண சொல்ல கட்டணம் கட்டணும். கட்டணம் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுத்தாகணுன்றது நாங்கள் கட்டாயம் சொல்லலை, இவ்வளோ பணன்றதே நாங்கள் சொல்ல, விருப்ப கட்டணமாக செலுத்தலாம். உங்களுக்கு தெரியும் இவ்வளோ எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கும் ஒரு இது பண்ணுறதுன்றது. நீங்கள் என்ன பண்ணணும்னா நேரடியாக வரீங்க, உங்களால் எவ்வளோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் இருக்கிற டீட்டெயிலாம் கொடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னாவே நான் நான் என்னுடைய வேலை வந்து எல்லாமே இந்த இருக்கிற இதெல்லாம் வந்து மொத்தம் அமைப்பாளர்களுக்கு, யூடியூப்புக்கு எல்லாருக்கும் தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு பத்து நகல் கொடுப்பீங்க. அந்த நகல் வந்து பத்திரமா வச்சுருந்து நம்மளுக்கு தகுந்த வரன் வந்து எதனா வந்து கேட்டாலும் அவங்களுக்கு வந்து இது ஜெராக்ஸ் நம்ம எடுத்து கொடுத்து தான் கேட்குறோம். அது மூலிமா நம்ம வீட்டை தேடி நம்ம ஆஃபீஸ் தேடி வரவங்களுக்கு நாங்கள் அந்த இது செய்வோம். அப்படி எதனா செட் ஆச்சுன்னா நாங்களே தகவல் சொல்லுவோம், ஃபோன் பண்ணுவோம். அந்த மாதிரி இதை சொல்கிறோம். அடுத்து வந்து கூட வர சொல்ல வந்து பேரண்ட்ஸுங்க ப ப ஒரு பையனோ இல்லை வந்து நம்ம மகளோ ஏதோ வந்து நம்ம யாருன்னா கூட வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட தாய் தகப்பன் பேரண்ட்ஸுங்க வந்து இல்லை பாதுகாவலர் அவங்களுக்கு வந்து கார்டியன்ஸ் வந்து கூட வரணும். வந்து அந்த இது வந்து பண்ணிட்டு போகலாம். அடுத்து நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்க அந்த யூடியூப் சேனல் மூலிமா வந்து ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ சரஸ்வதி திருமண தகவல் மையம்னு சொல்லிட்டு அந்த இது கொடுத்துருக்குறோம். அந்த திருமண தகவல் மையம்னு சொல்லிட்டு அந்த இது வரும். அந்த செல்ஃபோனில் வந்து அது நீங்கள் அது இது பண்ணிங்கன்னா அந்த திருமண தகவல் மையத்தில் லைனில் வந்து தள்ளினே வர சொல்ல ஸ்ரீ மகாலட்சுமி சரஸ்வதி திருமண தகவல் மையம். அது லாங்காக வர்றதுனால அது அது போட்டதுமே வராது, வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஒரு இது. அதனால் வந்து அதுபோல் பண்ணலாம். அது யூடியூப் சேனல் சப்போஸ் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணால் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து எங்களுக்கும் அது பயனாக இருக்கும். நாங்களும் எடுத்து செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும். நாலு பேருக்கு எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாமே பார்க்கலாம், பயனடையலாம். அது மாதிரி இருக்க சொல்ல நீங்கள் எல்லாமே ஒத்துழைச்சி பண்ணீங்கன்னு சொன்னால் எல்லாமே நல்லா நல்லவிதமாக வந்து இன்றைக்கி ரொம்ப டஃப்பான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமணம் எல்லா வீட்லேயும் மனக்கவலையான ஒரு இது வந்து திருமணம் பையனுக்கு பொண்ணுக்கு நடக்கலையேன்ற ஒரு கஷ்டம். பெற்றவங்களுக்கு எவ்வளோ பெரிய பணம் வச்சுருந்தாங்க, எவ்வளோ பெரிய நிலம் வச்சுருந்தாங்க, பிளாட் வச்சுருந்தா கூட அவங்களுக்கு மன நிம்மதி தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு நிலை. அதனால் வந்து நல்ல ஒரு இது நம்ம நம்மளால் முடிஞ்சது இந்த சமுதாயத்துக்கு பண்ணணும் செய்யணுன்ற நோக்கத்தில் இந்த மாதிரி எடுத்துருக்குறோம். அதனால் வந்து நீங்கள் எல்லாமே பயன் பெறலாம். என்கிட்ட வந்து எந்த விதமா எந்த விதமான ஒரு உள்நோக்கத்தில் நாங்கள் பண்ணலை. அதுபோல் நீங்கள் இப்போ நாங்கள் பண்ணுறோம். அதனால் எல்லாமே பயனடையணும்னு கேட்டுக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். S. Kumaresan, Japrapatti.